திருவடி சரணம்.
திருவடி சரணம், குருவடி சரணம்.
குருவடி சரணம்.
நான் போன வாரம் வந்து மருதமலைக்கு போகணுன்னு வந்து ஐயா கிட்ட உத்தரவு கேட்டு வாங்கிட்டு போனேன். ஐயா வந்து ஒரு கனி வந்து உள்ள க கருவறையிலேருந்து வச்சு எடுத்து எனக்கு கொடுத்தாங்க. அந்த கனியை எடுத்துகிட்டு போய் நீ வந்து சர்பசித அங்கே வைக்க சொல்லி சொன்னாங்க. சரி, நான் என்ன பண்ணேன், அதை வச்சு இடுப்புலேயே கட்டிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு வைக்கிறதுக்கு போனேங்க ஐயா. அதை எடுத்துன்னு போயிட்டு அங்கே போயிட்டு முருகரெல்லாம் பார்த்துட்டு அந்த சித்தர் கோவிலில் போயிட்டு நான் சொன்னேன், இந்த மாதிரி மாங்காடுலேருந்து ஜீவபீடத்துலேருந்து வந்திருக்கேன், இது நான் உங்களுக்கு இதுங்க எங்கள் ஐயா வந்து இங்கே வச்சு கொடுக்க சொன்னாங்க சொன்னேன். நான் இங்கேயே வச்சுட்டு வர சொன்னேன். சரி, அதை எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே எடுத்துகிட்டு போய் அவர் எடுத்துகிட்டு போய் அந்த ஜீவ சமாதியில் வச்சார். வச்ச உடனே அவர் மேலே இருந்த அப்படியே எல் வில்வம் ஃபுல்லாக சரிஞ்சு கீழே விழுந்துடுச்சு.
சிவாய நம.
அவர் மேலே இருந்த வில்வம் ஃபுல்லாக சரிஞ்சு விழுந்துட்டு நான் சொன்னேன், எங்கள் ஐயா போகும்போது என்னை ஏன் இங்கே அனுப்பியிருக்கிற, இவரை எதுக்காக இங்கே வச்சிருக்கிறீங்க, நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. சரி, நானும் போயிட்டு ஐயா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எங்கள் ஐயா இந்த மாதிரி சொன்னாங்க, எதுக்காக அவர் அனுப்பியிருக்கிறீங்க கேளுங்க சொல்லிட்டு சொன்னாங்க. அவர்கிட்ட சொன்னோன்னே, சரிம்மா நீ போய் இந்த அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம் காட்டினார், இங்கே உட்காந்து நீ தியானம் பண்ணு, அவர் யாருன்ட்டு இவர் உங்களுக்கு சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் ஒருத்தர் சொன்னார். அந்த வில்வம் அவர்கிட்ட இருந்த நாலு எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் சேர்த்து இதை எடுத்துட்டு போய் உங்கள் ஐயா கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கொடுத்தாங்க. முந்தி பிடிச்சி வாங்கிக்கோங்க சொன்னாங்க. அப்படியே பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து நானும் கொடுத்துட்டேன். நீ அந்த இடத்துல உட்காந்து யாருன்னு கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அவர் அங்கேருந்தவர். நான் போயிட்டு உக்காந்துட்டு தியானம் தான் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணிட்டு இருந்தேன்னே நான் வந்து எங்கள் ஐயா வந்து இப்படி பார்த்து பேசுகிறேன். நான் எங்கள் ஐயாவை இப்படி தான் பார்த்து பேசுவேன் எப்பயுமே. இப்படி எங்கள் ஐயா வந்து இப்படி பார்த்து பார்க்குறேன். நான் தியானத்திலே நான் இப்படி பார்க்குறேன் ஐயாவை பார்த்துட்டு, ஐயா நீங்களா ஐயா நீங்களா ஐயான்னு கேட்குறேன். நீ தானம்மா நான் யாருன்னு கேட்கணும்னு உங்கள் ஐயா சொல்லி அமிச்சார் சொன்னேன். நான் தான் அந்த உருவம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையில் ரெண்டு பாம்பை பிடிச்சிக்கிட்டு இப்படியே ரெண்டு பாம்பை பிடிச்சிட்டு இப்படி மலைப்பா இப்படி நின்று பார்க்குறாரு. நான் ஐயாவை இப்படி தான் பார்க்குறேன், ஐயா என்னை இப்படி பார்க்குறாரு. இப்போ புரியுதா நான் ஏன் உங்களை அனுப்பியிருக்கிறேன், உங்களுக்கு தெரியுதா? இதுதான் நான் நான் உங்களை வந்து உங்களை எல்லாரும் அந்த இருக்கிற எல்லா சேமத்துக்காகவும் நான் அனுப்பியிருக்கேன். அவர் பேசுனதே வேற மாதிரி பேசினார். ஐயா வந்து தெளிவாக நம்ம கிட்ட பேசுவார். அவர் பேசுனது வந்து அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்துச்சு எனக்கு. அந்த விபூதியை நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து ஐயா கிட்ட கொடுத்தேன். இப்போ நமக்கெல்லாம் வந்து ஒரு தாய் வீட்டிலேருந்து ஒரு சீதனை வந்தால் நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி ஐயா கிட்ட அந்த விபூதி பிரசாதம் கொடுத்த உடனே அவர் தாய் வீட்டு சீதனம் வந்த மாதிரி அவ்வளோ ஒரு ஆனந்தம். எங்கள் ஐயா மூஞ்ச நான் அன்னைக்கு பார்க்கணும், அவ்வளோ ஒரு சிரிப்பு அவருக்கு. இந்த சர்ப சித்தர் வந்து அந்த பாம்பாட்டி சித்தர் விபூதி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஆனந்தமாக அவ்வளோ சந்தோஷம் இருக்கு. இந்த வரவங்க போகிறவங்க எல்லார்கிட்டையும் சொல்லி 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 சந்தோஷப்பட்டார். அப்போ இவர் நம்மளோட ஐயா வந்து அந்தோட பிறப்பு தான் நினச்சி நாங்களே, எனக்கு மட்டும் இல்லை அங்கேருந்து எல்லாருக்குமே சொன்னேன் நான், இந்த மாதிரி எங்கள் ஐயா இந்த மாதிரி காட்சி கொடுத்தாரு எனக்குன்னு சொன்னேன்னு.
சிவ சிவா.
அங்கே இருந்தவர் மறுபடியும் போயிட்டு உள்ளே இருந்து மறுபடியும் ஒரு கனி எடுத்து இதை நீ வச்சுக்கோமான்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தாரு.
ஐயா கிட்டேயும் நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரிங்க ஐயான்ட்டு. எனக்கு அது எப்படி சொல்லி எப்படி அது புரிய வைக்கணும்னு எங்கள் ஐயா நான் இப்படி தான் பார்த்து பேசியிருக்கேன். இப்படி பார்க்கும்போது அப்படி ரெண்டு கையில் ரெண்டு பாம்பு, காலில் வேற ஒரு வச்சுட்டு இருக்கிறாரு பாம்பை. அவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. குருவடி சரணத்து ஐயா எனக்கு இப்போ பேசும்போது கூட ஒரு ரொம்ப ஒரு மாதிரி அதிர்வா இருக்குது.
பதட்டமா இருக்கு.
அது பா இன்னமும் கண்ணிலேயே நிற்கிறீங்க ஐயா நீங்கள். அதை எப்படி சொல்றது, ஒரு விஸ்வரூப காட்சி சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா ஆமா.
ஐயா வந்து இப்படி இருந்த பா ஐயா அவ்வளோ ஒரு ஜெஜாண்டிக்கா நிற்கிறாரு. அவ்வளோ அந்த மலை மாதிரியே நிற்கிறாரு அவரு. அவ்வளோ ஒரு ஆனந்தம் எனக்கு அது பார்த்த உடனே, எங்கள் ஐயாவை பார்த்த உடனே. குருவடி சரணம், திருவடி சரணம் ஐயா.
வந்து உங்கள்கிட்ட ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொன்னாங்க.
ஆமாங்க ஐயா.
இங்கே நிற்கிறது நான் யாருன்னு அங்கே போய் கேளுங்க, இந்த வார்த்தையை உங்கள்கிட்ட நான் சொல்லி அனுப்பினேன். இங்கே எதுக்காக நீங்கள் அனுப்பி வச்சிருக்கீங்க, நம்ம யார் அப்படின்னு கேட்கும்போது நிச்சயமாக சொல்லுவார். அப்படி இல்லைன்னா இங்கே சர்வசித்தரே இல்லை அப்படின்னு தான் அவங்க சொல்லி அனுப்பினேன். அப்போது என்ன காரணத்துக்காக இந்த உடலை அந்த பூத இந்த பூத உடலில் அந்த ஆத்மா இறங்கியிருக்கும்? அப்போ பாம்பாட்டி சித்தர் வேற, சர்வசித்தர் வேற அல்ல. அதனால நம்ம கூடவே இயங்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம கூடவே இருக்காங்கிறத ஊரறிய ஊர் அறிய உலகம் அறிய நீங்கள் சொல்லணுங்கிறதுக்காக அவங்க உங்களை சொல்ல வச்சிருக்காங்க.
ஐயா பேச.
அப்போது எவ்வளோ ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருந்துச்சுன்னா, அதனால தான் நம்ம வந்து வியாபாரத்துக்கு போகாமல் இருக்கிறோம். இல்லைன்னா நம்ம வந்து வியாபார பொருளாகி இருப்போம். அப்போது ஒரு மெய்ஞான மெய்ப்பொருள் நம்மள்கிட்ட இருக்கிறதுனால தான் பொய்யானது இங்கே யாரும் வரல. எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சுங்க, பொய்யானவர்கள் இங்கே நிற்க மாட்டாங்க. கள்ளம் கபடம் இவங்கெல்லாம் விரட்டி விட்டுருவாங்க. அவங்களுக்கு யாருக்கு அந்த ஆத்மா தொடர்பு இருக்கோ அவங்க தான் இங்கே இருக்க முடியும். இப்போ நம்ம வந்து ஒரு பொய் சொல்லிட்டு ஒரு கள்ளம் கபடமாக இருந்தோம்னா நம்ம இங்கே இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போது இந்த பாம்பாட்டி சித்தருக்கும் இவங்களுக்கும் என்ன தொடர்பு, சர்வ சித்தருக்கும் என்ன தொடர்பு? முன் ஜென்மத்தில் நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டு வந்து வருஷத்தில் ஒரு முறை பாம்பாட்டி சித்தர் கோயில் வரும். இங்கேயே நீங்கள் வரணும், இங்கேயே ஒவ்வொரு விஷயம் நீங்கள் பருக்கை எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து பூர்வ ஜென்மத்தில் தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பு உள்ள ஆத்மா வந்து இந்த சித்தர் கோயிலுக்கு, சர்வ சித்தர் கோயிலுக்கு ஜீவ சமாதிக்கு நீங்கள் வந்த பிறகு இங்கே என்னங்கிறத நீங்கள் போறீங்க அப்புறம் நம்ம சொல்கிறோம். இவங்க வந்து என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வராங்க, இங்கே இவ்வளோ காலமாக இருக்காங்க, என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வர்றாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வராங்க. இவங்களும் இவங்களுடைய கணவரும். அப்போ சொல்கிறாங்க, ஐயா நான் அங்கே நின்றுட்டு இருந்தேன், ஒருத்தர் வந்தார், ஐயா நீங்கள் என்ன சபரிமலைக்கு மாலை போட்டீங்களான்னு கேட்டார். இல்லையா நான் சபரிமலைக்கெல்லாம் மாலை போடல, நான் சும்மா தான் இருக்கிறேன்னு சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, சத்தீஸ்வருடைய அம்மாவுடைய கணவர் சொல்கிறாரு என்கிட்ட அன்னைக்கு, அப்ப சர்வத்தினுடைய ஆதிக்கம் இருக்குன்னு சில விஷயங்கள் சொல்றோம். அங்க இருக்கிறது எனக்கு தெரியாது, அவங்க வீட்டுல கிணறு இருக்கிறது தெரியாது, பாம்பு அடிச்சது தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாது. அந்த விஷயங்களை சாமி சொல்ல சொல்றாங்க, சொல்லிட்டோம். அப்போ அந்த கதையை அவர் சொல்றாரு. நான் அங்க நிக்கிறேங்க, ஏன் ஒருத்தர் யாரோ எனக்கு தெரியாத ஒருத்தர் வந்தாரு, டிக்கெட் போட்டு கொடுத்தாரு, நீ பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் டிக்கெட் போட்டு கொடுத்துட்டேன்ட்டாரு. உங்களுக்கு யார் யாருன்னா எங்க வீட்டுல ஒன்று சொன்னோன்னா ரெண்டு டிக்கெட் போட்டு போட்டு போயிட்டாராம். அப்போ அப்ப யார் வந்தது? இதை போய் கேட்டுக்கிட்டு சொல்லணுங்கிறதுக்காகவே சர்பசித்தர் மூலமாக அவர் வந்திருக்கிறார். இதுதான் உண்மையான இந்த சொல்ல உலகமெல்லாம் தெரியணும், ஊரெல்லாம் தெரியணும். என் கூட இருக்கிறவங்க சரி, என்னுடைய சீடர்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க சரி, வெளியிலேருந்து வரவங்களும் சரி, இதை உண்மையான நிலையில அறிஞ்சு தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இது ஒரு விளையாட்டு. சித்தர்கள் விளையாட்டுலாம் சாதாரண விளையாட்டு அல்ல. உள்ள பூந்துட்டாங்கன்னா தொலைச்சி எடுத்துருவாங்க. அதனால நமக்கு பூர்வ ஜென்மத்துல தொடர்பு இருக்கு, அதுதான். அதனால நீங்க எல்லாரும் சர்வசித்தருடைய அனுக்கிரகம் பெறணும். இப்ப நான் போய் என்கிட்ட மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கு, சக்தி இருக்கு, நான் தான் சித்தரு, நான் தான் சித்தரு அப்படின்னு சொன்னா அது சாத்தியம் அல்ல, அது நல்லாவும் இருக்காது. எந்த ஒரு சித்தர்களும் உண்மையான நிலையில இருக்கிறவங்க நான் தான் இப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கேன்னு சொல்ல மாட்டாங்க. பிறர் சொல்லி சொல்லி தான் இப்ப இருபத்தாறு வருஷ காலமா தொடர்ந்து வந்திருக்காங்கன்னா ஏதோ ஒரு ஆற்றல் இருக்கிறதுனால தானே வந்திருக்காங்க. எத்தனை பேர் பயணம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு எடுத்துக்கங்க, இன்னைக்கு சாதாரண இடையில வந்தவங்க பிரார்த்தனை பண்ணி சில விஷயங்கள் காரிய சித்தியாகி சில விஷயங்கள் போனவங்க எப்ப எப்படி இங்க வந்தாங்க? அவங்களுக்கு அது கிடைக்கலன்ற நேரத்துல அழுதுகிட்டு இருந்தாங்க. அது கிடைச்சி அந்த கண்ணீரை தொடச்ச பிறகு அது அசால்ட் ஆகி போச்சு. இன்னும் பரிபூர்ணமா கிடைச்சி போச்சுன்னா இன்னும் பிரச்சனை இருக்கும். அப்போ இன்னொரு பிரச்சனை அவங்களுக்கு இதை கடந்து போகும்போது அவன் தன்னையே ஏமாத்திக்கிட்டு போற போது இன்னொரு ஏமாற்றங்கள் பெருசா இருக்குங்கிறது தெரியல. இவர் கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணத்துக்காக வராரு, நாளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வரமாட்டாருன்னு அங்க போறேன் இங்க போறேன்னு போயிட்டாருன்னா என்ன பண்ண முடியும்? அப்புறம் என்ன எதுக்கு வருவாரு? குழந்தை இல்லைன்ட்டு வருவாரு. இதான உலகம். அந்த தான் இந்த சித்தர் கோயில்ல யாரா இருந்தாலும் அவங்களுடைய திருவடி இருக்கோ இல்லையோ நம்ம அவங்கள மறக்கக்கூடாது. இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை பேர் வந்திருப்பாங்க ஞாயிற்றுக்கிழமையில? பணம் இல்லை, வேலை இல்லை, கணவன் மனைவி சேரல, உற்றார் உறவினர்கள் இல்லை, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது எத்தனை பேர் இங்கே வந்து அழுதுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அலுவலகத்துக்கு ஒரு ஃபோன் வரணுமே, அவங்களுடைய தாகம் தீர்ந்து போச்சுல்ல. அதனால இப்படிதான் போயிட்டு இருக்கிறாங்க. அதனால யாரு வரல யாரு வர்றாங்க அப்படின்ற கவலையே பட வேண்டாம். ஆனா இதற்கு முன்னாடி நான் தெளிவில்லாத காலத்துல வரலையே பத்து பேர் வரலையே இருபது மாதிரி அங்க வந்து பாம்பு எடுத்து பிடிச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு. அது உண்மையான விஷயங்கள். அப்படிதான் சில நேரங்கள்ல தெரியாது தெரியல. ஸ்தூலம் ஸ்தூலம்னா என்ன, சூட்சம்னா என்ன, யாருக்குன்னா தெரியுமா? ஏதாவது சொல்லுங்க, தெரியுமா? ஆ தெரியுமா?
சூட்சமம்னா மறைமுகமான, ஸ்தூலம்னா இந்த மாதிரி எதிர் எதிர் உடல் வரும்.
ஆ உடல். ம் கரெக்ட். என்னன்னா சூட்சமம் என்பது நம்மளுக்கே தெரியாம அதுக்கு உருவமே கிடையாது, அருவமாக இருந்து பேராற்றல் கொண்டதுதான் சூட்சமம். ஸ்தூலம்ங்கிறது ஆற்றல் பெறுவதற்காக அவதாரம் எடுத்திருக்கிற பூத உடல். இந்த உடல் என்னைக்கு அழியும்னா அது பரிபூரணமான நிலையில இருக்கணும். அந்த பரிபூரணமான நிலையில இருக்கும்போது இதுதான் சூட்சமங்கிறது. சூட்சமங்கிறது மறைமுகமாக இருக்கும், நம்ம கூடவே இருக்கும், நமக்கே தெரியாது. ஒவ்வொரு காலகட்டங்களிலும் நமக்கு யாரை நம்பி இருக்குமோ சூட்சம குருகளை, இல்லை ஸ்தூல குரு. ஸ்தூல குரு கூட சூட்சம குருனுடைய அனுக்கிரகம் இருந்தால்தான் ஸ்தூல குரு இருக்கும். மறைமுகமான ஒரு ஜீவ சமாதியில ஒரு குருவை நம்ம வந்து பதினெட்டு சித்தர்கள், கோடான கோடி சித்தர்கள் இருக்கிறாங்க, நல்லா புரிஞ்சுங்க, கோடி சித்தர்கள் இருக்கிறாங்க. அந்த கோடான கோடி சித்தர்கள்ல யாராவது நமக்கு அதனுடைய ஆத்ம தொடர்பு இருந்தால் மட்டுமே தான் நம்மளை குருவாக்குறதுக்கு அவங்க ஆயத்தமா இருப்பாங்க. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு குருநாதரையும் ஒவ்வொருத்தரையும் குருநாதரை ஆக்கிறதுக்கு தான் ஆகுவதற்கு தான் அவங்க பாடுபட்டு இருக்கிறாங்க. மறைமுகமா இருந்து ஸ்தூலத்துல இருந்து நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய ஆத்மா, அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இந்த பூத உடலை அமர்ந்து வேலைகளை செய்யும். இப்போ ஒரு உடல் வேணும்ல, ஆட்டங்கள் ஏமாற்றங்கள் இதெல்லாம் இருக்கும்போது இதுல போய் யாராவது சிக்கிக்கிட்டாங்கன்னா அவங்கள தப்பிக்க முடியாது, போங்கன்னு அனுப்பிவிடுவாங்க. சூட்சம குரு என்ன பண்ணுவாங்க, நீ ஏமாற்றத்தில் தான் போயிருக்கிறேன்னு சொல்லி அங்கங்க போய் ஏமாறு அப்படின்னு உங்களை அனுப்பி நீங்க ஏமாந்து தான் நிற்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த உலகத்துல இருக்கிறதே வேஸ்ட். தன்னை உணர்ந்தாலே தர்மம் செய்ய முன் வருவான். தன்னை உணரலன்னு வச்சுங்க முன் வர முடியாது. இப்ப நம்ம நல்லா நடக்கிறேன், நான் நல்லா போறேன், நல்லா வரேன், திடீர்னு ஏதாவது எனக்கு ஒண்ணு ஆயிடுது, மரணம் அல்ல, நான் மரணத்துக்கு போகல, என்னுடைய உறுப்புகள் ஏதாவது ஒரு உறுப்புகள் அது இயங்காம நிக்குது, அப்ப என்னுடைய கதி என்ன? அப்பதானே யோசிப்போம், ஐயோ நம்ம இவங்களை இப்படி பண்ணிட்டோமே, அவங்கள அப்படி மோசம் பண்ணிட்டோமே, இப்படி இது பண்ணிட்டோமே அப்படின்னு. இப்ப தெரியாது. ஒருத்தரை மனசார அக்கறை பச்சியா மிகப்பெரிய ஒரு ஆற்றல் பெற்றதுனாலதான் நம்ம சித்தர்கள்ட்ட வந்து உட்காந்து இதை கேட்கறதுக்கு நம்ம இங்க இருக்கிறோம். இந்த அம்மா பாத்தீங்கன்னா நாவலூர்ன்றாங்க, அந்த அம்மா யாரு எங்கன்னு தெரியாது. மனசை புண்படுத்தி பல மக்கள் இங்க வரணும், அதுக்காக என்னை தேர்ந்தெடுக்கப்பட்ட உடல் இது. ஏன் இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுக்குங்க, போட்டாலும் வச்சிருப்பாங்க.
சங்கராச்சாரியர் போட்டோ பார்த்துருக்கீங்களா? மனுஷன் தானே, அவர் ஒரு மனிதன் தானே.
ஆமாம்.
எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், ஏன் அவர் போட்டாலாம் போட்டு இங்கே பண்ணணும், ஏன் அவருடைய போட்டோ போட்டிருக்காங்க அப்படின்னா, இது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இது எந்த யூடியூப்லேயும் எதுலேயும் நம்ம பார்க்கல. அந்த அவருடைய உருவத்தை ஏன் போட்டோ போட்டு பூ போடுறாங்க சொல்லுங்க? இப்போ எவ்வளோ சாமியார் இப்போ என் படத்தை கூட நீங்கள் போட்டு பூ போட்டு இதெல்லாம் வைக்கிறீங்களா, பூ போடுறீங்களா, ஏன்?
ஆமாய்யா.
ம்
கடவுள் அப்படின்னு நம்ம, அதாவது இவர் தான் தேடலாம் பண்ணி நம்ம ஐயா இவர் தான் அப்படின்றப்போ நம்ம வரும்போது இறைவனாக நினச்சி ஒரு பேராற்றலாக நினச்சி.
ம் ஏன் இதெல்லாம் உங்களை கேட்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதவிதமாக உங்களுக்கு பதில் வந்துட்டு இருக்கா இல்லையா?
உண்மையா?
முடியாது. இப்போ எங்கள் அப்பா இருக்காரு, எங்கள் அப்பா இருக்கான்னா இறந்த பிறகு தான் போட்டோ போட்டு வைப்பான். இப்போ எங்கள் அப்பாவுக்கே வைக்கல, எங்கள் அம்மாவுக்கே வைக்க முடியல. இப்போ இன்னைக்கு நம்மளுடைய போட்டோ தூக்கி கொண்டிருக்கிறாங்க. சங்கராச்சாரியார் போட்டோ இருக்கு, வேற யாரும் குருநாதர்கள் போட்டோலாம் பூஜையில வச்சு பொட்டு வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அவங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துல மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொடுத்ததுனால அந்த உடல்ல, பூத உடல்ல மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கு, பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் இருக்கு, பிரபஞ்சத்தினுடைய சக்தி மேலோங்கி இருக்கிறதுனால அவங்களுடைய உருவப்படத்தை வச்சு வழிபடுறாங்க. அவங்க இதை விபூதி கொடுத்தாங்கன்னா நோய் சரியாகுது, இதை இந்த விபூதி கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு போற காரியம் தடையில்லாம செயல்படுகிறது, இவங்களுடைய உடல் உபாதைகள் நிவர்த்தனையாகிறது, சகல வினையும் நிவர்த்தனையாகுது, எல்லாமே இவங்கள்ட்ட போனா ஆசீர்வாதத்தோட சுகமோடையும் வளமோடையும் வாழலாம், வாழ்றாங்க. அந்த ஒரு காரணத்தினால அவங்களுடைய புகைப்படத்தை எடுத்து இவங்க எனக்கு குரு, இவங்க தான் தெய்வம், இவங்க தான் மகான், இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருவ படத்துக்கு பூ போட்டு பொட்டு போட்டு கடவுளா நினைத்து வணங்குறாங்க. இதானேயா? கரெக்டா இல்லையா?
கண்டிப்பா உண்மையா?
இந்த பூத உடல்ல யாருக்குமே தெரியாம, பூத உடல் தான் தெரியும். இதை பார்த்தா தான் எல்லாருக்கும் கோவம் வரும், டென்ஷனா இருக்கும், என்னடா இருந்தாலும் பண்றானே இவனை அட்ரா அடிக்கணும். ஆற்றலும் ஒரு சக்தியும் இருக்கிறதுனாலதான் சங்கராச்சாரியருக்கும் நான் சொல்லுவேன் படம்லாம் இங்க இருக்கும். சுவாமி பிறந்த நாள்ல தைப்பூசத்தன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு புதன்கிழமை பிரம்ம முகூர்த்தத்துல பிறக்கிறோம். அப்போ எவ்வளவு பெரிய ஒரு ஆற்றல் இருந்துச்சுன்னா அந்த ராசி இங்க வந்திருக்கும். தெரியல பௌர்ணமிக்கு ஏன் பிறக்கணும்? என்ன நினைச்சு பாரு, மந்திரம்ட்ட ஒரு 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 எல்லாமே கொடுத்துருக்கான். மனைவியை கொடுத்தான், குழந்தைகளை கொடுத்தான், உற்றார் உறவினர்களை கொடுத்தான், அடியார்களும் மனைவி குழந்தைகளோடு மட்டும் வாழணும்னு எனக்கு கொடுத்துருக்கான். என்னுடைய என்னுடைய தந்தையார் வழியிலும் சரி, என் தாய் வழியிலும் சரி, ஒட்டு இல்லாம இருக்கிறோம். எங்கன்னா கொலை செய்ய போகும், நீங்களாம் என்ன திருட சொல்ல போகும், யாராவது கையை பிடிச்சி கற்பழிக்க சொல்ல சொல்லும் போலிய. நம்ம எங்க வந்திருக்கோம்? மிகப்பெரிய ஒரு மகான்கிட்ட வந்திருக்கோம். நம்ம செய்வதெல்லாம் என்ன? பிறருக்கு நோய் வரக்கூடாது, பிறருக்கு நல்லதை செய்யணும், பிறருக்கு சாப்பாடு உணவளிக்கணும், பிறர் துன்பத்தில் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட செயலை கொடுக்குறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு ஒரு ஆற்றலை கொடுத்த இந்த உடலுக்கு நாம எந்த நிலையில இருக்கணுமோ அந்த நிலையில இருந்துட்டு போகணும். குடும்பம்னு இருந்தா உங்களையெல்லாம் குழந்தையா தூக்கி தோல்ல போட்டுட்டு கொஞ்சிறதுக்கும் உங்களுடைய கர்மவனை எடுக்கிறதுக்கும் தான் இங்க சர்வ சித்தர் இங்க இந்த பிரபஞ்சம் அவர் தவநிலையில இருந்ததுனால இங்க சர்வத்தோடு நம்ம கூட வந்து உட்கார வச்சிருக்கிறாரு. நீங்கள் எல்லாம் குருவை மதிக்கணும், குருவனுடைய அனுக்கிரகம் பெறணும், அமைதி இருக்கணும், கோபம் இருக்கக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை நாம சிந்தனையில போட்டுக்கிட்டு நம்மளே நம்மளை குழப்பி நம்மளே பைத்தியமாயிடக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, சொல்லுங்க, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் கொடுக்க உரிய ஒரு இருக்கு. அதனால நம்ம இங்கேயே இருக்கிறதுனா இங்கே இருந்தா நீங்க இப்படியே தான் இருப்பீங்க, என் கூட பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு தான் ஒரு சில விஷயங்கள் ஏற்கனவே அவங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இதுக்கு ஒரு வழி காமிச்சுட்டு போயிடுறா. அப்பா புண்ணியமா நட்டாண்டா, எவன் நட்டு வச்ச மரமோ இன்னைக்கு நம்ம நிழல் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இளைப்பாருவோம். கரெக்டுங்க. அதனால நாமெல்லாம் யாருங்கிறத முன்னாடி தெரிஞ்சுக்கணும். நம்ம கூடவே சித்தர்கள் சூட்சமா இருக்காங்க, மறைமுகமா இருக்காங்க. நம்ம ஞாபக சக்திக்கு இல்லை, நீ அறிய வச்சிருக்கேன், இதுக்கு தானே எனக்கு கொடுத்துருக்கான். காசுக்கு ஆசைப்படல, பணத்துக்கு ஆசைப்படல. எங்க வீட்டுல கேட்டு பாருங்க, நான் எனக்கு எனக்கு வேண்டாம். நீங்க சரியான முறையில நம்ம நம்மளுடைய இந்த உடலுக்கு வேலை கொடுக்காதது. தேவையில்லாத முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத சில பிரச்சனைகளை தூக்கி உள்ள போட்டுக்க கூடாது. அது நம்ம இயல்பா சாதாரணமா சாதாரணமா இருக்கணும். ஏன்னா நான் சில நேரங்கள்ல நம்பி போன வாரம் வித்தியாசமா இருந்திருக்கும். அதுக்கு முன்னாடி
ஆ.
போன வாரம் நான் நான்.
வாரம் இருக்கிறது என்னத்துக்கு வைக்கணும் எல்லாத்துக்கும் போன வாரம் சொன்னோம்.
ஆமா சொன்னேன்.
ஏன் இந்த தேங்காய் உடச்சி வைக்கிறோம், என்ன காரணம்? இறைவனுக்கு வந்து இறைவன் வந்து அதான் எனக்கும் கொடுக்கலன்னு போய் எல்லாருமே போய் கேட்டோன்னே அவன் என்னடா எல்லாரும் ஆசையில இருக்கிறாங்க, மாயையில இருக்கிறாங்க. ஒருத்தனுக்கு கேட்டான் மாடி வீடு கொடுத்துட்டான், இன்னொருத்தன் கேட்டான் எனக்கு அதை வீடு மாதிரி எனக்கு ஒன்று கொடுன்னா, இன்னொருத்தன் வந்தான் எனக்கு என்ன அதை ஒரு கூட அதோட எனக்கு கொஞ்சம் பெரிய வீடாக கொடுன்னா, இன்னொருத்தி வந்தால் ஒரு பொண்ணுக்கு இதை கொடுத்தான் அதை கொடுத்தான், அதுக்கு மேலே அதிக ஆசையில வந்தாங்க. இதனால என்ன பண்ணிட்டாரு சுவாமி, கல்லாயிட்டாரு அப்படின்னு ஒரு உதாரணத்தை நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. ஷார்ட்டா முடிக்கிறேன். இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் சொன்னோன்னே ச சாமி ஏன் கல்லா போனாரு? அப்ப என்ன சொல்றோம், தேங்காய் உடைக்கிறோம். என்னுடைய மனசு உள்ள வெள்ளையா இருக்கும், வெள்ளையா தான் இருக்கு, என்னுடைய மனம் வெண்மையானது, என் உடம்பு தான் நார் போன்றது, ஐயா ஏச்சுவாங்க, கடவுள்கிட்ட என்ன சொல்கிறோம்? வெத்தலை பாக்கெல்லாம் சாப்பிட்டாரா அவரு? வச்சிருக்கோம்ல, சாப்பிட்டாரா? அதல்ல, தேங்காய் உடைக்கும் போது உள்ள வெள்ளையா இருக்கு ஐயா, என்னுடைய உள்ளம் வெண்மையா இருக்கு, என்னுடைய உடல் தான் நாறு போன்றது, என்னை நீ வெறுத்துறாத, ஏஞ்சி வா, நாங்கெல்லாம் ஆசையால பாவி ஆயிட்டோம், உன்னை பார்த்து பேசிக்கிட்டாவது இருந்தோம், இந்த மாதிரி ஆயிட்டியே அப்படின்னு சொல்லும் போதுதான் அவர் கல்லானார். கடவுள் ஏன் கல்லானார்? கல்லாய் போன மனிதர்களால் என்னார். அப்போ எவ்வளோ விஷயங்கள் கொடுத்தோம். ஊதுவத்தி ஏற்றுறது எதுக்கு, வாழைப்பழம் வைக்கிறது எதுக்கு, வெத்தலை பாக்கு வைக்கிறது எதுக்குங்கிறத விஷயமாக ஒன்று ஒன்றா நம்ம சொல்லிக் கொடுத்தோம். இறை வழிபாட்டில் பூவை எதுக்கு கொடுக்குறோம், பூ ஏன் அர்ச்சனை பண்ணுறோம்? சாமி எந்த மந்திரமும் கேட்கல, கடவுள் எந்த மந்திரமும் கேட்கல. சாமிகிட்ட என்ன சொல்கிறோம்? அப்பா போற்றி, அரணே போற்றி, சிவமே போற்றி, என் குற்றத்தை பாரு, நான் நான் என் ஏஞ்சுவா, என்கிட்ட பேசு, எனக்கு என்னது வேணும்? பூவள்ளி போடுறோம். பூவள்ளி அர்ச்சனை என்ன? அர்ச்சனை இல்லை, இருப்பவரை பேச வைக்கிறோம். என்ன செய்றோம்?
பேச
பேச வைக்கிறோம். நீ மௌனமா இருக்காத, நீ ஊமையா இருக்காத. ஊமைகிட்ட தானே செய்கை சாக செய்கை சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஐயா கடவுளே, நீ என்கிட்ட பேசியிருந்த சந்தோஷமா இருந்துச்சு, இப்ப நீ கல்லா போயிட்ட, பேசவும் மாட்டேங்கிற. இதெல்லாம் செய்கையா காமிக்கிறோம். சாமிக்கெல்லாம் வந்து ஏன் சாப்பாடு பிரசாதம், ஏன் அவருக்கு நைவேத்தியம் வைக்கிறோம் சொல்லுங்க? ஏன் வைக்கிறோம் சாப்பாடு? ஏன் நைவேத்தியம்? சாமிக்கு ஏன் நைவேத்தியம் வைக்கிறோம்? நீ படைத்தது நெல்லை, நீ படைத்த அரிசியை, நீ எல்லா பொருள்களும் நீ படைத்தாய், ஆனால் உனக்கு நான் படையலிடுகின்றேன், நன்றி செலுத்துகின்றதான்.
ம்.
சாமி சாப்பிடாது. சாமி சாப்பிடணும் ஒருத்தன் கூட வைக்க மாட்டான். இப்போ எத்தனை பேருக்கு பிரசாதம் பண்ணிட்டு வந்தாங்க, அந்த சாமி சாப்பிட்டுச்சுன்னா எத்தனை பேர் கொடுத்துட முடியுமா? அந்த ஆள் எடுத்து சாப்பிட்டு இருந்தாருன்னா நீங்களாம் சாப்பிட்டுக்க முடியுமா?
இல்ல.
அப்போ அவர் படைக்கப்பட்டது, நம்மளை படைத்தான், அதுக்கு உள்ளதை தானியங்களை படைத்தான். என்னையும் தானியங்கள் தான். எந்த பொருளும் இருந்தாலும் தானியம் இல்லாம வரவே வராது. அப்போ இந்த தானியம் கொடுத்ததை உனக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன்ங்கிறது படையல் காமிக்கிறோம். ஐயா, உன் நீ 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 கொடுத்தது, நீ படைத்தது, உனக்கு நான் படையல் போடுகின்றேன், நான் உனக்கு படையல் வைக்கிறேன், நன்றி செலுத்தி நான் சாப்பிட்றேன். என்ன சொல்றாங்க? அவருக்கு வச்சுட்டு நன்றி செலுத்துகின்றோம். அவருக்கெல்லாம் சாப்பிட மாட்டாரு. அவருக்கு ஏன் சாப்பிடணும்? அவருக்கு ஏன் நம்ம சாப்பாடு போடணும்? கடவுளுக்கு ஏன் நம்ம சாப்பாடு போடணும்னு கேட்கறேன். அவர் தான் நமக்கு போட்டுட்டு இருக்கிறார், கடவுள் தான் நமக்கு போடுறாரு. கடவுளுக்கு நம்ம போறது நம்ம என்ன அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய ஆளா? என்னம்மா போடுற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. அவன் நமக்கு போட்டுட்டு இருக்கிறான், அவரும் நமக்கு போடுறாரு. யாரு பிச்சைக்காரன்? அவன் தான் பிச்சைக்காரன்.
இப்ப ஆட்டோ ஓட்டுறோம் யாரு? விஷயங்களை நமக்கு உணர்த்துகின்றான் பாருங்க. உடனே நமக்கு என்ன கொடுக்குறான்? அருமையா ஒண்ணு வளர்த்தணும்ல, உங்களுக்கு கொடுக்கணும்ல. அவருக்கு நம்ம கொடுக்கறதுக்கு நிச்சயமாக முடியாது. அவர் தான் நமக்கு கொடுக்கிறாரு, அவர் தான் கொடுக்கிறாரு. அவருக்கு அந்த சாப்பாடை செஞ்சு அந்த நன்றியை செலுத்துகின்றோம். அவர் கொடுத்த உணவைக்கு, நமக்கு கொடுத்த உழைப்புக்கு, நமக்கு கொடுத்த உள்ளத்துக்கும், நம்மளுடைய நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தையும் உடலுக்கும் கொடுத்ததற்காக இதை செய்ய வச்சான் பாருங்க. சாப்பாடு உணவு செய்ய சொன்னான் பாருங்க கடவுள். செலுத்துகின்றோம். ஆரோக்கியமா இருக்கிறோம், ஒன்னால நல்லா இருக்கிறோம். இந்த சாப்பாடு கிடைக்கிறதுக்கு ஒரு துணையில வச்சு கொடுத்துட்டீங்கன்னா அது பிரசாதம், பிறர் சாதம், அது பிறருக்குரியது. அண்டா நிறைய சாப்பிட்டா ஒவ்வொருத்தருக்கும் நம்ம நம்ம வயிறு நிறைய சாப்பாடு. இது.